Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெண்கள் மருதாணியை வச்சுக்கிறதால நமக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்ற எல்லா தகவல்களையும் பார்க்க போகிறோம். இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் Bhairava view seven eight six மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. மருதாணி மங்களத்துடைய அடையாளமாக சொல்லப்படுறதோட சேர்த்து இது செல்வத்திற்கு அடையாளமாகவும் கருதப்படுது. இந்த மருதாணி செடியில இருக்கக்கூடிய வேர்ல இருந்து இலை, பூ, அந்த ம விதை எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் கொண்டதாகவும் ஆன்மீக ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இதில் அதிகமாக இருக்கு. அது எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது இப்போ மருதாணியை எதற்கு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இப்போ பெரும்பாலும் நம்ம இந்த மருதாணியை எந்த டைம்ல தேடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குது, கல்யாணம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எதனா நடக்கும் பொழுது பெண்கள் கையில மருதாணி வைக்கிற பழக்கம் இருக்கு. இது மூலியமா நமக்கு உடல் சூட்டை தணிக்குது அப்படின்னும் உடல்ல இருக்கிற பித்தத்தை குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ ரீதியாகவும் சொல்லப்படுது. அதே போல ஆன்மீக ரீதியாகவும் பல விஷயங்களை இதுக்கு வந்து குறிப்பு சொல்லியிருக்காங்க. இது லக்ஷ்மி தேவிக்கு விருப்பமானதாகவும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள்ல இந்த மருதாணி முன்னாக திகழுது. இது வந்து ஐஸ்வர்யத்தை நமக்கு பெருக்கக்கூடிய பொருளாக இந்த மருதாணி நமக்கு கருதப்படுது. இந்த மருதாணியை நம்ம வச்சுக்கிறதால எப்படி வந்து நமக்கு ஐஸ்வர்யம் பெருகுது, அதே மாதிரி மருதாணியை எந்த நாள்ல வைக்கணும், எப்படி வச்சா வந்து பலன்கள் நமக்கு அதிகமாகும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் பார்ப்போம். இப்ப நம்ம மனிதர்கள் வந்து எடுத்துக்கிட்டா நமக்கு இரண்டு கலைகள் இருக்கு அப்படின்றது இருக்கு. ஒன்று சூரியக்கலை, இன்னொன்று வந்து சந்திரக்கலை. சூரியக்கலை அப்படின்றது மனிதனுடைய செயலுக்கும், சந்திரக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியது மனிதனுடைய சிந்தனைக்கும் காரணமாக இருக்கு. இந்த சிந்தனை செயல் இது ரெண்டுமே சரியா இருந்துச்சுன்னா அவங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் வெற்றி தான் கிடைக்கும். அதே போல இப்ப ஆண் பெண் இருபாலருக்குமே ஆண்களுக்கு வலது கையில வந்து சூரிய கலையும் இடது கையில சந்திரக்கலையும் உள்ளது. அதே போல பெண்களுக்கு வலது கையில சந்திரக்கலையும் இடது கையில சூரிய கலையும் மாறி இருக்கு. இப்ப இந்த இது வந்து கரெக்டா இருக்கும் பொழுது நமக்கு வெற்றிகள், செல்வம், மகிழ்ச்சி இது எல்லாமே வந்து பெருகக்கூடியதாகவும் திருஷ்டிகளை போக்கக்கூடியதுக்காகவும் இந்த மருதாணியை பயன்படுத்துற வழக்கத்தை நம்மளுடைய முன்னோர்கள் வச்சிருந்தாங்க. இந்த மருதாணி நம்ம கையில வச்சுக்கிறோம். இப்ப கரு மருதாணி கையில வச்சதா இப்ப அந்த கோணுன்றத வந்து இதுல வந்து வரவே வராது. ஏன்னா நம்ம வந்து இலையை பறிச்சு அரைச்சு அதை வைக்கக்கூடிய வழக்கத்தை தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதை தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இலையை பறிச்சு நம்ம வைக்கும் பொழுதுதான் அதற்கான பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுலேயும் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்போ மருதாணி இலையை பிரித்து வைக்கும் பொழுது பெருசாக ஒரு வட்டமும் அதை சுற்றி வந்து சின்ன சின்ன புள்ளிகளாக நம்ம வந்து வைக்கிற பழக்கம் நமக்கு இருக்கு. இது எதற்கான அடையாளமாக வந்து சொல்லப்படுது அப்படின்னா, நடுவுல வைக்கக்கூடிய பெரிய வட்டம் சூரியனையும் அதை சுத்தி இருக்கக்கூடிய சிறு சிறு புள்ளிகளும் வட்டங்களும் அது எதை வந்து எல்லா கோள்களையும் வந்து குறிக்குது. அதனால இதற்கு வந்து இந்த மருதாணி நம்ம கையில வச்சுட்டா அப்ப சூரியனும் நவகிரகங்களுடைய நிலையை வந்து நமக்கு ப- கரெக்டாக பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்றது தான் இதற்கான தாத்பரியமாக இருக்குது. இப்போ நீங்கள் மருதாணி வச்சுக்கிறீங்க. இப்போ அந்த மருதாணி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் நம்ம கையில் அந்த அந்த ஸ்டெயின் இருக்கும், அந்த கலர் இருக்கும். இப்போ அது வரைக்கும் நம்மளை வந்து காலன் வந்து நமக்கு வந்து பிடிக்க வரமாட்டான் அப்படின்றது தான் எதுடைய சாஸ்திரம். அப்போ யமனுமே வந்து இந்த கையில மருதாணி வச்சிருந்தா அந்த டைம்ல யமனுமே வந்து நம்மளை வந்து தாக்க மாட்டாரு அப்படின்றது தான் இதற்கான தாத்பரியம். அதற்கு ஈஸியா வந்து ஒரு விஷயம் சொல்லலாம். இப்போ வந்து நிறைய இப்போ நம்ம வேலைக்கு போகும்போது நமக்கு யூஸ் பண்ணக்கூடிய பயோமெட்ரிக், இப்போ நீங்க மருதாணி வச்சுக்கிட்டு நீங்க அந்த பயோமெட்ரிக்கை வந்து ஸ்விட்ச் போட்டு பார்த்தீங்கன்னா, கை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பயோமெட்ரிக் ஒர்க் ஆகாது. நமக்கு வந்து இப்போ ஃபுல்லாக வந்து மொபைலோடைய ரேஸ், அந்த ரேஸ், இந்த ரேஸ் எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே மருதாணி கையில் வச்சிருக்கும் பொழுது எந்த ஒரு ரேஸுமே நம்மள வந்து தாக்காது. பயோமெட்ரிக்கை வச்சு பார்த்தீங்கனாலே எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு தெரியும். இப்போ நான் ஸ்கூலுக்கு போகும்பொழுது பயோமெட்ரிக்கில் வைக்கிறேன்னா மருதாணி வச்சிருக்கும் பொழுது எனக்கு வந்து ஒர்க் ஆகாது. நேராக உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் நான் வெளியே வருவேன். அப்போ அந்த பயோமெட்ரிக் ஒர்க் ஆகாது. சில சமயத்தில் அந்த ஆள்காட்டி விரல்ல மட்டும் அந்த பயோமெட்ரிக் வைக்கிற பகுதியில் மட்டுமே நான் வந்து மருதாணி வைக்க மாட்டேன். அதனால மற்ற நாட்கள்ல ஒரு சுப காரியங்கள் நடந்தால் மட்டும்தான் அந்த மருதாணி வைக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அதிகமாக பூஜை பண்ணுறது அப்படின்னும் போதும் வீட்டில் டெய்லியும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணக்கூடிய சூழ்நிலையிலையும் நம்ம வந்து மருதாணி கையில வச்சுக்கிட்டு கையில வந்து கண்ணாடி வளையல்களை அணிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் சங்கு வளையல் போடணும் அப்படின்றதுக்கான வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அதற்கான லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் வந்து செய்யும் பொழுது அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் விருப்பத்தோட வருவாங்க அப்படின்றது இருக்கு. இப்போ இந்த மருதாணியை நீங்க அடிக்கடி வா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, மாசத்துல ஒரு தடவை, ரெண்டு தடவை இந்த மாதிரி மாத்தி மாத்தி நீங்க வச்சுக்கிட்டே இருங்க. அது வந்து உங்களுடைய உடல் நலத்துக்கும் வந்து நன்மையை தான் உங்களுக்கு பயக்கும். அதே போல ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து வாரி கொடுக்கும். ஏன்னா கையில மருதாணியோட நம்ம ஒருத்தவங்க வந்து ஒரு கையில வந்து ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்குறோம், ஒருத்தவங்களுக்கு செய்யறோம் அப்படின்னா அது வந்து மகாலட்சுமி கடாட்சமாக வந்து கருதப்படுது. அதனால உங்களுக்கும் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும், உங்களை வந்து பார்க்கக்கூடியவங்களுக்கும் அது வந்து நல்ல வந்து பலன்களை மேலும் மேலும் ஏற்படுத்தி கொடுக்கும்ன்றதுதான் இந்த மருதாணி பயன்பாடுகளுடைய நோக்கமாக இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.